கன்னி ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நிலத்தை தூத்தி குறிக்கக்கூடிய ஒரு ராசி. கன்னி என்றாவே எதுலையுமே ஒரு நிதானத்தை கடைப்பிடிப்பவர்கள். அவர்கள் எப்பயும் ஒரு நிதானத்தை சிந்திச்சு சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு தன்மையும் அப்படி இருக்கும். ஆனால் அது சந்திரனோட நட்சத்திரம் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடிய தன்மை, அவசரமாக செயல்படக்கூடிய தன்மையில இருக்குதுங்க. அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் வந்து 11 இருக்காங்க. எந்த ஒரு தோஷமும் இவங்களுக்கு கிடையாது என்றே சொல்லலாம். ஏன்னா சூரியன் 11 சாஸ்திரப்படி இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ தோஷம் இருந்தாலும் தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. இப்போ இவங்களும் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக அந்த ஆடி மாதங்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் நண்பர்களே. துளாராசிக்காரங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, துளாராசிக்காரங்களுக்கு இப்போ சூரிய பகவான் வந்து 10ல் இருக்கார், தொழிற்ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூரிய பகவான் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மூலம் நீங்கள் உத்தியோகத்துக்கு உண்டான ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புக்காக இந்த காலகட்டம் நீங்கள் அதை நடைமுறைப்படுத்துனீங்கன்னா, அதுக்குண்டான வழிபாடை செஞ்சீங்கன்னா, அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய தொழில் நிலையில் ஒரு சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மை.